அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 5 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் எழுத்தும் மூன்றாவது எழுத்தும் சேர்ந்தால் நம் உடலின் ஓர் உறுப்பு வரும், கால். முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்ந்தால் 4 சக்கர வாகனத்தின் ஆங்கில சொல் வரும், கார். முதல் 3 எழுத்துக்கள் வெயில் காலத்தையும் குறிக்கும், வெயில் காலத்தில் நாம் சாலையில் காண்பதையும் குறிக்கும், கானல். கடைசி 2 எழுத்துக்கள் தண்ணீரை குறிக்கும், நீர். விடை கானல் நீர். முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: புளிய மூலையில் மின்னினால் பொழுது முளைப்பதற்குள் மழை பொழியும். அப்போதெல்லாம் வடகிழக்கை சனி மூலை, தென்கிழக்கை சிதம்பர மூலை, தென்மேற்கை கொடுக்காப்புளி மூலை, வடமேற்கை புளிய மூலை என்று 4 மூலைகளையும் 4 பெயர் கொண்டு சொல்வர். இப்போது இப்படி யாரேனும் சொல்கிறார்களா என்று தெரியவில்லை. இவற்றில் புளிய மூலையான வடமேற்கு பகுதியில் மின்னினாலோ தூரத்தில் மழை பெய்தாலோ விடிவதற்குள் நமது ஊரில் மழை வந்துவிடும் என்பது முன்னோர்கள் நம்பிக்கை. அதையே புளிய மூலையில் மின்னினால் பொழுது முளைப்பதற்குள் மழை பொழியும் என்று பழமொழி சொல்லும் விளக்கம். இன்றைய தகவல் பார்க்கலாமா? தண்ணீரையே சிவலிங்கமாக திரட்டி அம்பாள் பூஜித்த திருத்தலம் திருவானைக்கா. விநாயகர் சிவபூஜை செய்த திருத்தலம் திருச்செங்காட்டான்குடி. இன்றைய விடுகதை: 11 எழுத்துக்கள் கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். முதல் 3 எழுத்துக்கள் புதைந்து கிடந்ததை வெளியே எடுப்பதை குறிக்கும். வரச்சொல்லும் ஒற்றை எழுத்து 4வது எழுத்தாகும். 5வது 8வது எழுத்து சேர்ந்தால் ஜோதிடத்தில் பேசப்படும் வார்த்தை வரும். சார் என்ற ஆங்கில வார்த்தையின் தமிழாக்கம் முதல் எழுத்து 6வது மற்றும் 9வது எழுத்து சேர்ந்தால் வரும். 4வது எழுத்து 8வது எழுத்தோடு சேர்ந்தால் படிப்பது வரும். இலங்கைக்கு இந்தியா கொடுத்த தீவு 2ஆம் எழுத்து 7ஆம் மற்றும் 8வது எழுத்துக்களோடு சேர்ந்தால் வரும். ஆனால் கடைசி எழுத்து மாறி வரும். 2வது எழுத்து கடைசி 2 எழுத்தோடு சேர்ந்தால் காரத்தன்மை மிகுந்த நிலம் வரும். விடை என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.